வணக்கம். ஒரு ஜாதகத்தில் தெய்வ குற்றம் இதை எப்படி கண்டுபிடிக்கிறது, இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக அஞ்சாம் பாவம் கெட்டுப்போச்சு, ஐந்தாம் அதிபதியோட பாவ கிரகங்கள் சேர்க்கை, இதை பற்றியே இதுவரைக்கும் நம்ம பேசிட்டு வந்துட்டோம். ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு 10ஆம் இடத்து அதிபதி லக்னத்தில் இருந்தாலோ, லக்னாதிபதி 10ஆம் இடத்தில் இருந்தாலோ, 10ஆம் அதிபதி லக்னத்தில் நீச்சமானாலோ, இவங்க குடும்பத்தில் யாருக்காவது உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தோ அல்லது பொருளாதார சார்ந்த சிக்கல்கள் ஏற்பட்டிருந்தாலோ அல்லது அடுத்தடுத்து இவர்கள் பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கும் காலத்திலோ, அப்போ இவங்க குலதெய்வம் கோயிலில் ஒரு பிரார்த்தனை செய்திருப்பார்கள். சரி, என்ன பிரார்த்தனை, அதை பற்றி பார்க்க போகிறோம். குலதெய்வ கோவிலில் முடி காணிக்கை செலுத்துவதாக இவர்கள் பிரார்த்தனை செய்து சில காலங்களில் அந்த பிரச்சனைகள் தீர்ந்த பின்பு காலப்போக்கில் இவர்கள் செய்த பிரார்த்தனைகளை நிறைவேற்றாமல் இருப்பார்கள். அப்போ லக்னாதிபதி 10லேயோ, 10ஆம் அதிபதி லக்னத்திலேயோ அல்லது 10ஆம் அதிபதி லக்னத்தில் நீச்சமானாலோ இவர்கள் முடி காணிக்கை செலுத்துவதாக கூறி குலதெய்வ கோவிலில் வேண்டுதலை வைத்திருப்பார்கள். இது ஒரு தெய்வ குற்றம் ஆகும். அடுத்தது, மூன்றாம் இடத்து அதிபதி லக்னத்தில் இருந்தால் இவர்கள் சென்ற இடங்களில் ஒரு பெண் தெய்வத்திற்கு ஏதாவது ஒரு அணிகலன் அல்லது நம்ம காதுக்கு போடுற தோடு மாதிரியோ அல்லது ஜிமிக்கி மாதிரியோ ஏதாவது ஒரு பொருள் இவர்கள் அந்த கோவிலில் காணிக்கையாக செலுத்துவதாக வேண்டிக் கொண்டிருப்பார்கள். அப்போ இது யார் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, அந்த ஜாதகத்தில் புதன் கெட்டிருந்தவர்கள், காதிற்கு அணியும் அணிகலனை தானமாக தருவதாக யாருக்காவது வாக்கு கொடுத்துருப்பாங்க அல்லது கோவிலுக்கு வாங்கி தருவதாக நேர்த்தி கடன் இருக்கும். நம்ம வீடியோ முதல் முறையாக பார்க்குறவங்க இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.